ஏடிஎஸ் தமிழ் போனேயர்களுக்கு வணக்கம் உங்கள் பிரச்சனைக்குரிய பாவம் எது என்பதை அறிந்து அந்த பாவத்திற்கு உண்டான நடு நட்சத்திர உணவுப் பொருட்களை அந்த நட்சத்திரம் வரும் நாளில் தானம் செய்து வந்தால் மிக சிறந்த பலன்களை நீங்கள் அடையலாம் உங்கள் லக்கணத்துக்கு பதினோராம் பாவ காரகத்துவ உங்களின் பிரச்சனை என்றால் இங்கே சொல்லப்படும் பரிகாரத்தை நீங்கள் செய்து வரலாம் பதினோராம் பாவ காரகத்துவங்கள் லாபம் மூத்த சகோதரன் மூத்த சகோதரி நண்பர்கள் பணம் சேமிக்க முடியாதிருப்பது அபிலாசைகள் கணுக்கால் போன்றவற்றுக்கு காரகத்துவம் வாய்ந்தது பதினோராம் வார் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிந்து அதை நீங்கள் செயல்படுத்தும் பொழுது செயல்படுத்தி வெற்றி கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அதன் பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டுமானால் இந்த பதிவை ஒரு பத்து பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் இதுவும் ஒரு பரிகாரமே ஏனென்றால் நீங்கள் ஷேர் பண்ணுவதால் அந்த பத்து பேர் பலனடைவார்கள் அந்த புண்ணிய பலன் உங்களை வந்து சேரும் உங்கள் பிரச்சனை விரைவில் தீரும் மேஷலக்கணத்திற்கு பதினோராம் பாவம் கும்பம் கும்பராசியின் நடு நட்சத்திரம் சதயம் சதயத்தின் உணவுப் கருப்பு திராட்சை சதயம் நட்சத்திரம் வரும் நாளில் கருப்பு திராட்சை தானம் செய்து வரலாம் மேஷலக்கணத்திற்கு பதினோராம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் தனுசு தனுசு ராசியின் நடு நட்சத்திரம் போராடம் போராடத்தின் உணவுப் பொருள் காளான் வெள்ளரிக்காய் போராடம் நட்சத்திரம் வரும் நாளில் காளான் பிரியாணி காளான் ரைஸ் காளான் பப்ஸ் வெள்ளரிக்காய் போன்றவற்றை தானம் செய்து வரலாம் ரிஷவலக்கணத்திற்கு பதினோராம் பாவம் மீனம் மீனராசியின் நடு நட்சத்திரம் உத்திரட்டாதி உத்திரட்டாதி உணவுப் பொருள் அன்னாசி பழம் உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் நாளில் அன்னாசி பழம் தானம் செய்து வரலாம் ரிஷவலக்கணத்திற்கு பதினோராம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் மகரம் மகர ராசியின் நடு நட்சத்திரம் திருவோணம் திருவோணத்தின் உணவுப் பொருள் சீதாப்பழம் கேசரி வெட்டலிப்பாக்கு திருவோணம் நட்சத்திரம் வரும் நாளில் கேசரி சீதாப்பழம் வெட்டலிப்பாக்கு போன்றவற்றை தானம் செய்து வரலாம் மிதுநலக்கணத்திற்கு பதினோராம் பாவம் மேசம் நடு நட்சத்திரம் பரணி பரணி நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் நெல்லிக்காய் பரணி நட்சத்திரம் வரும் நாளில் நெல்லிக்காய் தானம் செய்து வரலாம் மிதுநலக்கணத்திற்கு பதினோராம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் கும்பம் கும்பராசியின் நடு நட்சத்திரம் சதயம் சதயத்தின் உணவுப் பொருள் கருப்பு திராட்சை சதயம் நட்சத்திரம் வரும் நாளில் கருப்பு திராட்சை தானம் செய்து வரலாம் கடகலக்கணத்திற்கு பதினோராம் பாவம் ரிஷபம் ரிஷபராசியின் நடு நட்சத்திரம் ரோகிணி ரோகிணியின் உணவுப் பொருள் நாவல் பழம் பால்கோவா பால் உணவுகள் ரோகிணி நட்சத்திரம் வரும் நாளில் நாவல் பழம் பால்கோவா பால் உணவுகளை தானம் செய்து வரலாம் கணத்திற்கு பதினோராம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் மீனம் மீன ராசியின் நடு நட்சத்திரம் உத்திரட்டாதி உத்திரட்டாதியின் உணவுப் பொருள் அண்ணாசி பழம் உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் நாளில் அண்ணாசி பழம் தானம் செய்து வரலாம் சிம்மலக்கணத்திற்கு பதினோராம் பாவம் மிதுனம் ராசியின் நடு நட்சத்திரம் திருவாதிரை திருவாதிரையின் உணவுப் பொருள் வாழைப்பழம் திருவாதிரை நட்சத்திரம் வரும் நாளில் வாழைப்பழம் தானம் செய்து வரலாம் சிம்மலக்கணத்திற்கு பதினோராம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் மேஷம் மேசராசியின் நடு நட்சத்திரம் பரணி பரணி நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் நெல்லிக்காய் பரணி நட்சத்திரம் வரும் நாளில் நெல்லிக்காய் தானம் செய்து வரலாம் கன்னி பதினோராம் பாவம் கடகம் கடகராசியின் நடு நட்சத்திரம் பூசம் பூசத்தின் உணவுப் ஆப்பிள் பூசம் நட்சத்திரம் வரும் நாளில் ஆப்பிள் தானம் செய்து வரலாம் கன்னி பதினோராம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் ரிஷபம் ரிஷபராசியின் நட்சத்திரம் ரோஹிணி ரோகிணியின் உணவுப் பொருள் நாவல் பழம் பால்கோவா பால் உணவுகள் ரோகிணி நட்சத்திரம் வரும் நாளில் நாவல் பழம் பால்கோவா பால் உணவுகளை தானம் செய்து வரலாம் துலாம் லக்கணத்திற்கு பதினோராம் பாவம் சிம்மம் சிம்ம ராசியின் நடு நட்சத்திரம் பூரம் பூரம் நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் எலுமிச்சை எலுமிச்சை ஜூஸ் போன்றவை பூரம் நட்சத்திரம் வரும் நாளில் எலுமிச்சை சாதம் எலுமிச்சை ஜூஸ் போன்றவற்றை தானம் செய்து வரலாம் துலாம் லக்கணத்திற்கு பதினோராம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் மிதினம் நடு நடுநட்சத்திரம் திருவாதிரை திருவாதிரையின் உணவுப் பொருள் வாழைப்பழம் திருவாதிரை நட்சத்திரம் வரும் நாளில் வாழைப்பழம் தானம் செய்து வரலாம் விரிசிகல கணத்திற்கு பதினோராம் பாவம் கன்னி கன்னிராசியின் நடுநட்சத்திரம் அஸ்தம் அஸ்தம் நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் ஆரஞ்சு பழம் அஸ்தம் நட்சத்திரம் வரும் நாளில் ஆரஞ்சு பழம் தானம் செய்து வரலாம் விரிசிகல கணத்திற்கு பதினோராம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் கடகம் கடக ராசியின் நடு நட்சத்திரம் பூசம் பூசத்தின் உணவுப் பொருள் ஆப்பிள் பூசம் நட்சத்திரம் வரும் நாளில் ஆப்பிள் தானம் செய்து வரலாம் தனுசு லக்கணத்திற்கு பதினோராம் பாவம் துலாம் துலாம் ராசியின் நடு நட்சத்திரம் சுவாதி சுவாதி நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் காபி தேன் போன்றவை சுவாதி நட்சத்திரம் வரும் நாளில் காபி தேன் போன்றவற்றை தானம் செய்து வரலாம் தனுசு லக்கணத்திற்கு பதினோராம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் சிம்மம் சிம்மராசி நடு நட்சத்திரம் பூரம் பூரம் நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் எலுமிச்சை எலுமிச்சை ஜூஸ் போன்றவை பூரம் நட்சத்திரம் வரும் நாளில் எலுமிச்சை சாதம் எலுமிச்சை ஜூஸ் போன்றவற்றை தானம் செய்து வரலாம் மகரலக்கணத்திற்கு பதினோராம் பாவம் விருச்சிக ராசி ராசியின் நடுநட்சத்திரம் அனுசம் அனுசத்தின் உணவுப் பொருள் வெண்பொங்கல் சப்போட்டா அனுச நட்சத்திரம் வரும் நாளில் வெண்பொங்கல் சப்போட்டா போன்றவற்றை தானம் செய்து வரலாம் மகரலக்கணத்திற்கு பதினோராம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் கன்னி கன்னி ராசியின் நடு நட்சத்திரம் அஸ்தம் அஸ்தம் நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் ஆரஞ்சு படம் அஸ்தம் நட்சத்திரம் வரும் நாளில் ஆரஞ்சு படம் தானம் செய்து வரலாம் கும்பலக்கணத்திற்கு பதினோராம் பாவம் தனுசு தனுசு ராசியின் நடு நட்சத்திரம் போராடம் போராடத்தின் உணவுப் பொருள் காளான் வெள்ளரிக்காய் போராடம் நட்சத்திரம் வரும் நாளில் காளான் பிரியாணி காளான் ரைஸ் காளான் கப்ஸ் வெள்ளரிக்காய் போன்றவற்றை தானம் செய்து வரலாம் கும்பலக்கணத்திற்கு பதினோராம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் துலாம் துலாம் ராசியின் நடு நட்சத்திரம் சுவாதி சுவாதி நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் காபி தேன் போன்றவை சுவாதி நட்சத்திரம் வரும் நாளில் காபி தேன் போன்றவற்றை தானம் செய்து வரலாம் மீனலக்கணத்திற்கு பதினோராம் பாவம் மகரம் மகர ராசியின் நடு நட்சத்திரம் திருவோணம் திருவோணத்தின் உணவுப் பொருள் சீதாப்பழம் கேசரி வெற்றிலைப்பாக்கு திருவோணம் நட்சத்திரம் வரும் நாளில் கேசரி சீதாப்பழம் எட்டலிப்பாக்கு போன்றவற்றை தானம் செய்து வரலாம் மீனலக்கணத்திற்கு பதினோராம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் விருச்சிகம் விருச்சிக ராசியின் நடு நட்சத்திரம் அனுசம் அனுசத்தின் உணவுப் பொருள் வெண்பொங்கல் சப்போட்டா அனுச நட்சத்திரம் வரும் நாளில் வெண்பொங்கல் சப்போட்டா போன்றவற்றை தானம் செய்து வரலாம் இங்கே சொல்லப்படும் இந்த உணவு பரிகாரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும் இதை நம்பிக்கையுடன் தொடர்ந்து ஒரு மூன்று மாதம் நீங்கள் செய்து வந்தால் அபரிமிதமான பலன்களை பெறலாம் வெற்றி உங்களை தேடி வந்தடையும் உங்களின் சகல பிரச்சனைகளும் தீரும் உங்கள் ஆழ்மன அபிகாசைகள் நிறைவேறும் தவறாமல் அனைவரும் இதை பயன்படுத்தி பலன் பெற வேண்டுகிறோம் நன்றி